Hello friends, நேற்று மாலை டெல்லி செங்கோட்டைக்கு அருகே நடந்த கார் வெடி விபத்தில் இருபதுக்கு மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. தற்போது வரை அதில் பன்னிரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. மீதமுள்ளவர்கள் மருத்துவமனையில் காயங்களுடன் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இந்த சம்பவம் நடந்தது பயங்கர ஆயுதங்கள் மற்றும் வெடிப்பொருட்களுடன் ஒரு மருத்துவரை, அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோ அம்மோனியம் நைட்ரேட் வைத்திருந்த ஒரு மருத்துவரை கைது பண்ண சில மணி நேரங்கள்லேயே இந்த சம்பவம் நடந்திருக்கு. டெல்லி மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் பக்கத்தில் கேட் ஒன் பக்கத்தில் கார் வந்து ஒரு சிக்னலில் நிற்கும்போது ஹியூண்டாய் ஐ டுவெண்ட்டி காரில் தான் இந்த வெடி விபத்து நடந்திருக்கு. உடனே அந்த தீயானது பக்கத்தில் இருக்கிற கார்களுக்கும் பரவி இருபது பேர் வரைக்கும் காயமடைஞ்சிருக்காங்க. இந்த கோர சம்பவத்தை டெல்லி காவல்துறை, உளவுத்துறை, மத்திய விசாரணை அமைப்பு விசாரிச்சுட்டு வராங்க. இதற்கு பின்னாடி தீவிரவாத குழுக்களோட சதி இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கோணத்துலையும் விசாரிச்சுட்டு வர்றாங்க. இப்போ கைப்பற்றப்பட்ட அம்மோனியம் நைட்ரேட் அந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோவானது ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஐஇடி குண்டுக்கு பின்னாடி மிகப்பெரிய தீவிரவாத நெட்வொர்க்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் இப்போது விசாரணை நடத்திட்டு வர்றாங்க. இது ஜம்மு காஷ்மீரில் செயல்படும் பயங்கரவாத குழுக்களின் தற்கொலைப்படை தாக்குதலை போல இருப்பதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கிறாங்க. இச்சம்பவத்திற்கும் புல்வாமாவுக்கும் இடையே உள்ள தொடர்பை அதிகாரிகள் ஆராய்ந்துட்டு வர்றாங்க. இந்த காரை புல்வாமாவை சேர்ந்த தாரிக் என்பவர் வாங்கியதா சொல்றாங்க. தற்போது விசாரணைக்காக கஸ்டடியில் எடுத்திருக்காங்க. காஷ்மீரில் பயங்கரவாதிகளுக்கும் இந்த வெடிப்பை நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் ஃபரிதாபாத் பயங்கரவாத குழுவிற்கும் இடையில் இந்த தாரிக் ஒரு லிங்காக செயல்பட்டிருக்கலாம் என்று ஆரம்ப கட்ட விசாரணைகள் தெரிவிக்குது. வட இந்தியாவில் ஆயுத கடத்தல் மற்றும் பயங்கரவாத நிதி திரட்டலில் ஈடுபட்டதாக கூறி ஃபரிதாபாத்தைச் சேர்ந்த ஒரு பயங்கரவாத குழுவை பல மாதங்களாகவே உளவுத்துறை கண்காணிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த குழுவே டெல்லி தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் மற்றும் வெடிபொருட்களை வழங்கியதாக சொல்கிறாங்க. ஃபரிதாபாத் குழுவோட முக்கிய உறுப்பினரான டாக்டர் முகமது தான் இந்த கார் வெடிப்பை நடத்தியதாக சந்தேகப்படுகிறது. தற்போது புலனாய்வு அதிகாரிகள் இது குறித்து விசாரிச்சுட்டு வராங்க. டாக்டர் உமர் தனது தீவிரவாத நெட்வொர்க் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கறக்காகவே இந்த தற்கொலைப்படை தாக்குதலை நடத்தியிருக்கலாம் அப்படின்னு உளவுத்துறை வட்டாரங்கள் சொல்கிறாங்க. காருக்குள்ளே மீட்கப்பட்ட கருகிய உடலின் டிஎன்ஏ சோதனை நடத்தப்பட்டு அது டாக்டர் உமர் தானா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. டாக்டர் உமர் பல மாதங்களாக தலைமறைவாக தான் இருந்துட்டு இருக்கிறான். அவரது கூட்டாளி டாக்டர் முசமில் ஷாகில் கைதானதை தொடர்ந்தே உமர் தலைமறைவானதாக அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஷாகிலிடமிருந்து தான் கடந்த வாரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. ஷாகில் கைது பண்ணது இந்த பயங்கரவாத குழுவிற்கு பீதியை ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. தனது கைதை தவிர்ப்பதற்காகவே டாக்டர் உமர் அவசர அவசரமாக இந்த கார் வெடிப்பு சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புலனாய்வு அதிகாரிகள் சந்தேகப்படுறாங்க.
இந்த ஹியூண்டாய் ஐ டுவெண்ட்டி கார் இந்த குண்டுவெடிப்புக்கு பயன்படுத்தியது எத்தனை பேருக்கு கைமாறுச்சு அப்படிங்கிறத கேட்டாலே தலை சுற்றும். முதலில் முகமது சல்மானுக்கு சொந்தமான இந்த கார் பின் நதீம் அப்படிங்கிறவங்களுக்கு விற்றிருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஃபரிதாபாத்தில் உள்ள ராயல் கார் ஜோன் என்ற பழைய கார் டீலருக்கு விற்றிருக்காங்க. அங்கிருந்து தாரிக் வசம் சென்று இறுதியாக டாக்டர் உமர் முகமதுடன் வந்திருக்குது. காரோட உண்மையான உரிமையாளரை மறைத்து கார் வெடிப்பு தற்செயலானது அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறக்காகவே இத்தனை பேருக்கு விற்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஷாகுல் சிக்கினவுடன் தாரிக் மற்றும் ஃபரிதாபாத் பயங்கரவாத குழுவிற்கும் இடையிலான தொடர்பு அம்பலமாகிடுச்சு. டெல்லி போலீஸும் மத்திய விசாரணை ஏஜென்சியும் ஒரு பெரிய பயங்கரவாத குழுவை பிடித்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோவுக்கு மேல் அம்மோனியம் நைட்ரேட் கைப்பற்றின உடனே தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்ட எல்லா விஷயங்களுமே இந்த ஃபரிதாபாத் தீவிரவாத குழுவை நோக்கியே இருக்குது. இது ஒரு பெரிய சதியோட முதல் அடுக்காக இருக்கலாம் அப்படின்னு அதிகாரிகள் சந்தேகப்படுறாங்க. பின்னாடி யார் இருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.